திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசிக்கு உண்டான டிசம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். டிசம்பர் மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத முழுமையா இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல குரு நல்லா இருக்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா வக்ரமாக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்துல வக்ரகதி அடைந்தால் மட்டும்தான் நல்ல பலன் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. வக்ரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணி போங்க அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. வக்ரமா இருந்ததுன்னா கொஞ்சம் பூர்வீக சொத்து, வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே கொஞ்சம் செய்யும் பொழுது நல்ல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ஜாதகத்துல பாருங்க, வி வா அல்லது ஆர் அப்படின்னு போட்டிருந்தாலும் வக்ரம் தான் அர்த்தம். ஏன்னா ரிவர்ஸ்ல வராரு அப்படிங்கிறது தான். ஆனா அதே இடத்துல இருக்கின்றதுனால நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வக்ரம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இருந்து விட்டால் மிகப்பெரிய ராஜயோகம் இந்த மேஷ ராசிக்கு உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பாருங்க, ஃபர்ஸ்ட் எப்பவுமே ராசி அதிபதியும் அல்லது லக்னாதிபதியும் கெடவே கூடாது. இப்போ உங்க ராசி அதிபதி யாரு? செவ்வாய் தானே. அந்த செவ்வாய் நீசமானார். அப்போ டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் வலு இல்லாம இருக்காருன்னு அர்த்தம். நீசம்னா அவருக்கு வலு கிடையாது, பலம் இல்லை, அவரால் எதிர்த்து போராட முடியாது, உங்களுக்கு மதிப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அந்த இடத்தினுடைய அமைப்பு. எப்பொழுதுமே ஒரு நீச கிரகம் வக்ரமானால் உச்ச பலனை கொடுக்கும் அப்படிங்கிற விதி உண்டு. அப்போ செவ்வாய் இதே இடத்துலதான் இருக்க போறார். இந்த மாசமும் இதே இடத்துல இருந்துதான் நீசம் பெற போகிறார். ஆனால் வக்ரமாகிறார் ஆறாம் தேதிக்கு மேல. பொதுவா ஆறாம் தேதிக்கு மேல வக்ரமானால் உங்களுடைய ராசி அதிபதியானவர் உச்ச பலத்தை பெறுகின்றார். அப்ப எந்த விஷயம் நீங்க செய்யறதாக இருந்தாலும் ஆறாம் தேதிக்கு மேல செயல்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த விஷயம் நல்லதாக வரும். அது மட்டும் இல்லாம வக்ரமான கிரகங்கள் நீசம் பெற்று உச்சம் பலம் பெறும் பொழுது தசாபுத்தியும் கொஞ்சம் நல்லபடியாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பண வருமானம், மதிப்பு, மரியாதை, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு இடம் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில சின்ன சின்ன வளர்ச்சிகள் கொடுக்கிறது, இதெல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நேரா உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கும். அப்ப நேரடியாக செவ்வாய் பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது, நீசமாய் பார்த்துட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு பண ரீதியாக தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட வக்ரம் பெற்று உச்சமாகி பார்க்கும்பொழுது தொழில் ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போகும். அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் தான் உங்களுடைய கலத்திரம், அதாவது திருமணம், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பணம், பண வரவு, இந்த மாதம் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், குடும்ப தேவைகள், இது எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடியது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் தான். இப்ப இந்த சுக்கிரன் பாருங்க, இப்போ த மகர வீட்டுல இருக்கு. மகரம் ஒரு பொருளாதார வீடு. மகரத்துல எந்த கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் புத்தி நடத்தினாலும் அல்லது அங்க எந்த கிரகம் இருந்தாலும் நமக்கு காசு பணத்தை அள்ளி கொடுக்கும். அல்லது அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு பல மடங்கான வெற்றிகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை. இப்போ உங்களுக்கு காசு பணம் சொத்து இதெல்லாமே கொடுக்கறது யாருன்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் போய் மகர வீட்டுல பத்தாம் இடத்தில் இருக்குது. அப்ப பத்தில் இருக்கும்பொழுது ரெண்டு குடையவர் பத்துக்கு பத்தில் இருந்தால் நிச்சயமாக தொழில் வளர்ச்சி உண்டு, பேச்சால உங்களுக்கு பண வருவாய் உண்டு. அதே போல இரண்டு பத்து தொடர்பு ஏற்பட்டால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அல்லது ஒரு தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, அல்லது தொழில இன்னொரு கிளைகள் இன்னொரு பிரான்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே ஏற்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகளோ, ஒரு பதவியோ புகழோ, அல்லது தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வர்றதுக்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம ஏழு கூடையர் பத்துல போகும் பொழுது உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி, உங்க மனைவியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணாம இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழு பத்து தொடர்பு ஏற்படும் பொழுது இப்போ இந்த திருமணம் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு வசதி வாய்ப்புள்ள குடும்பமாகவோ அல்லது நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது சொந்த தொழில நல்ல பதவியில் இருக்கக்கூடிய வரன்கள் எல்லாமே வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா இப்போ இந்த மாதம் திருமணம் சார்ந்த விஷயத்த கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக பதவி, புகழ், பெயர், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது புதன். இந்த புதன் யாருன்னா உங்களுக்கு கடன், நோய், வழக்கு மற்றும் உங்களுடைய சகோதரனை சொல்லக்கூடியது மூணு மற்றும் ஆறாம் அதிபதி. ஆறுன்னா உத்தியோகம், தொழில் வேற, இது வேலை வாய்ப்பு. ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, பொதுவாகவே எட்டாம் வீட்டுல இருக்கார். இது வந்து கெட்ட கிரகம் கெட்டால் ஒரு ராஜயோகம் இருந்தாலும் கூட கொஞ்சம் மனக்குழப்பங்களும் தேவையில்லாத விரயங்களும் தேவையில்லாத பயணத்தையும் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன அவமானங்களையும் கொடுத்துட்டு அதற்கப்புறம் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கொடுக்கும். இருப்பினும் இந்த புதன் உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வக்ரம் ஆகிறார். உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக அந்த வக்ரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. எப்படி பயன்படுத்தி கொள்றது? வேலை வாய்ப்பு. புதன் உங்களுக்கு என்ன பண்றாரு? வேலையை கொடுப்பாரு. கடன், நோய், வழக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க சகோதரர்கள், இது இவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள். ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அது கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், நோய்க்காக ஒரு நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது உங்க உடம்புல என்ன நோய் இருக்குது, அந்த நோயை என்ன நோய் எதற்காக வந்துச்சு அப்படிங்கிறத காட்டி கொடுக்கறது, இதெல்லாமே இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால். புதன் வக்ரம் இல்லைன்னா வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கீழ் மேல் அதிகாரிகள் மூலமாகவும் கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் மூலமாக சில சில தலைவலிகள் ஏற்படும். சின்ன சின்ன மன க கசப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கொஞ்சம் புதன் உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லை அப்படின்னா உங்க கூட பிறந்தவங்களோட சண்டை சச்சரவு, உங்களோட மன விரக்தி, கொஞ்சம் தைரியம் குறையுது. மூணாம் இடங்கிறது தைரியம்னு சொல்லுவோம். இப்போ கொஞ்சம் தைரியம் குறையிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ புதன் உங்க ஜாதகத்துல வக்ரமா இருக்குதான்னு பாருங்க. ஏன்னா இந்த மாதம் மூணு கிரகம் வக்ரமாயிருக்கு. குரு வக்ரம், செவ்வாய் வக்ரம், புதன் வக்ரம். அதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் லைஃப்ல. அதனால கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுறீங்கன்னா கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் யோகம், வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த மாதம் முழுவதுமே இந்த அமைப்பு உண்டு. ஏன்னா செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் வக்ரம். அதே போல பாருங்க குருவும் இந்த மாதம் முழுவதும் வக்ரம். புதன் மட்டும் உங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் வக்ரம். இதுவும் உங்க ஜாதகத்துல வக்ரம் இருந்தால் யோகம், வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, யோசிச்சு நிதானமா செய்யுங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க உங்களுக்கு குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயற்கையாகவே ரெண்டாம் வீடு தனஸ்தானத்துல இருந்து வக்ரகதி பெறுகிறார். அப்போ பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே மேற்கொள்ளக்கூடிய ஜாதகமாக உங்க ஜாதகம் இருந்தால், அதுவும் குரு வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா இந்த குரு வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தந்தை சொத்து, பூர்வீக சொத்து, உயர்கல்வி சார்ந்ததெல்லாமே கொஞ்சம் பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்ணுங்க. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க அஞ்சாம் அதிபதி. உங்க ராசி உங்க ராசிக்கு அஞ்சு குடையவர். அஞ்சு குடையவர்னு யாரு? குழந்தை, குடும்ப ஒற்றுமை, குலதெய்வம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து எட்டுல மறைஞ்சிட்டு இருக்குது. அப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தேவைகளை செய்ய முடியல, குழந்தைகளுக்கு கொஞ்சம் மந்த குணமா இருக்கிறது, குழந்தைங்களால கொஞ்சம் சில சில அவமானம், அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குழந்தைகள் வழிபாடு பண்ண முடியல, குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் பேச்சால பிரச்சனைகள் நிறைய வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறது தான் இந்த மாதம் மேஷ ராசிக்கு நடந்துட்டு இருந்திருக்கும். அப்போ இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல அஞ்சாம் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார போறார் தனுசு வீட்டுல. தனுசு மிகப்பெரிய ஒரு பாக்கியஸ்தானம், அந்த இடத்துல போய் உட்கார்றார் யாரு? சூரியன் பதினஞ்சாம் தேதிக்கு மேல. அப்போ தனுசுக்கு வந்ததுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல லைஃப், குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுடைய ஆசிகள், அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டாலே அதிர்ஷ்டங்க. அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, இறை வழிபாடு, தெய்வ அனுகிரகம் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. குடும்பத்திலேயும் கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருந்தாலும் கூட அந்த ஒற்றுமையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெயரோ புகழோ ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு இடமாக உங்களுக்கு தனுசு இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை, பொருளாதார வளர்ச்சி, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அப்பாடா அப்படி நிம்மதி அமரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் நீசமாக இருந்தப்பவும் அதே போல அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு மறைஞ்சு நிற்கிறாரு. இதெல்லாம் பாக்குறப்போ ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு வக்கரமா இருக்கிறப்போ போன மாதம் மேஷ ராசிக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருந்திருக்கும். இப்போ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நிச்சயமாக மேஷ ராசிக்கு இந்த மாதம் எதிர்பார்த்ததை விட நல்ல அமைப்புகள், நல்ல பொருளாதார வளர்ச்சி, தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், குழந்தைகள்னால ஒரு பெயர் புகழ், அதே போல குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இதெல்லாமே இருக்கும். மூன்று கிரகங்கள் உங்க ஜாதகத்திலையும் வக்ரமாக இருந்தால், அதாவது புதன், செவ்வாய், குரு மூணு பேருமே வக்ரமாக இருந்தால் நல்ல ஒரு ஜாக்பாட் மாதமாக இந்த மாதம் இருக்கும். அல்லது குருவாவது வக்ரமாக இருக்கலாம், அல்லது புதன் ஏதோ ஒரு கிரக வக்ரமாக இருந்தாலும் அதன் மூலமாக ஏதாவது ஒரு வசதி வாய்ப்புகளோ ஏதோ ஒரு நல்ல விஷயங்களோ குடும்பத்துல நடந்தே தீரும். அதனுடைய ஆஹ் என்ன பிராப்தம் அப்படிங்கிறது நீங்க இந்த மாதம் அனுபவிக்கும் பொழுதும் உங்களுக்கு அது தெரியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். மேஷ ராசிக்கு இந்த மாதம் எழுபது முதல் தொண்ணூறு சதவீதம் ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.